இப்போது ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்கு நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை அப்புறம் கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் நான் கொஞ்சமாக ரவை எடுத்து அதை ஊற வச்சு எடுத்திருக்கேன். ரவை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு ரெண்டு கேரட்டை இந்த மாதிரி சீச்சு எடுத்துக்கலாம். இப்போது நான் தோசை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக புளிச்சிருச்சு. இது வேஸ்ட் பண்ணாமல் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் சேர்த்து நம்ம தோசை சுடலாம். வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி, வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறமா நம்ம சீச்சு வச்சுருக்க இந்த கேரட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். எல்லாமே கலந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருவோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிளறினதுக்கப்புறம் இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியாக அந்த மாவை கிளறிக்குவோம். இப்போ ஒரு தோசை கல்லை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். கல் நல்லா சூடானோடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மாவை நார்மலாக எப்போவும் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். சுற்றி நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் நெய் கூட சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தோசையை நல்லா திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவு புளிச்சிருச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.